சம்பந்தருக்கு 5 வயது ஆயிற்று. வேத விதிப்படி இந்த பருவத்தில் அவருக்கு உபநயனம், பூணூல் அணிவித்தல் சடங்கு நடந்தது. அவருக்கு மந்திர உபதேசம் செய்ய வந்திருந்த வேத விற்பன்னர்கள் செய்வது அறியாது திகைத்து அமர்ந்திருந்தனர். காரணம் வேதங்களின் சாரங்களை எல்லாம் ஓதாமலே உணர்ந்து ஞானப்பிரவாகமாக பதிகம் பாடும் சிவஞான பிள்ளைக்கு நாம் என்ன மந்திரத்தை உபதேசிப்பது? நாமோ நமது குருவிடம் இருந்து கற்றுக்கொண்டதுதான் நமக்கு தெரிந்த மந்திரம். இந்த சிறு பிள்ளையோ ஈசனிடம் இருந்து நேரடியாக மந்திரம் கற்றுக்கொண்டு பிறந்து இருக்கிறதே. இதற்கு யார்தான் என்ன வகையில் புதிதாக மந்திரம் உபதேசிக்க இயலும்? இப்படியாக எண்ணி வந்திருந்த மறையோர்கள் மற்றவர்களை பார்த்து விழித்தபடி அமர்ந்திருந்தனர். மறையோர்களின் திகைப்பை அறிந்த சம்பந்தர் அவர்களுடன் இயல்பாக கலந்துரையாடுவது போல் பேசி, அவர்களது ஐயங்களை போக்கி வேதங்களின் சூட்சுமத்தை விளக்கி, ஐந்து எழுத்தின் மகிமையை உணர்த்தி, துஞ்சலுந்